யானைகள் தினம், வேர்ல்டு எலிஃபென்ட்ஸ் டே. நம்ம கேட்டறிந்த விலங்குகளிலேயே ரொம்ப அதிக புத்திசாலித்தனமும் கூர்மை உணர்வும் கொண்ட ஒரு சில விலங்குகளில் யானையும் ஒன்று. இந்த புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத நம்ம எப்படி மற்ற விலங்குகளோட சேர்த்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்குறோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. கீஸ்டோன் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கீஸ்டோன் ஸ்பீசிஸ் அப்படின்னா ஒரு உயிர் சூழல் அல்லது ஒரு பெரிய காட்டினுடைய அந்த சூழலை தொடர்ந்து பெருகி கொண்டே இருப்பதற்கு உதவி புரிகின்ற விலங்குகளை நம்ம வந்து கீஸ்டோன் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது காடுன்னு சொல்ல முடியாது, நம்ம ஒரு நீர்நிலை அல்லது ஒரு கடல் சூழல் இந்த மாதிரியான எந்த ஒரு உயிர் சூழலாக இருந்தாலும் சரி, அதை வந்து தொடர்ந்து அது வந்து பெருகி கொண்டே இருப்பதற்கும் வளமாகி கொண்டே இருப்பதற்கும் உதவுகின்ற விலங்குகளை அல்லது உயிரினங்களை நம்ம வந்து கீஸ்டோன் ஸ்பீசிஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம காட்டை பொறுத்த வரைக்கும் கீஸ்டோன் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்றதை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா யானைகளை தான். ஏன் அப்படின்னா ஒரு உருண்டை யானையினுடைய கழிவிலிருந்து ஒரு புதிய தாவரம் அல்ல புதிய தாவரம்னா ஏற்கனவே இருந்த முளைக்கின்ற வகையில் இருக்கக்கூடிய தாவரம், சிறு சிறு உயிரினங்களுக்கு தேவையான உணவு மற்றும் இதர சத்துக்களுக்கான ஒரு புகலிடம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு உருண்டை சாணத்துல யானையிடமிருந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க விஞ்ஞான. இதை தாண்டி பல ஆய்வுகள் தொடர்ச்சியா யானைகள் மீது, யானைகளினுடைய நடத்தைகளின் மீது நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. குறிப்பா எப்படி யானைகள் ஒன்றோடு ஒன்று கம்யூனிகேட் பண்ணிக்குது, தனக்கு இருக்கிற அந்த கலெக்டிவ் நாலேஜை, அந்த பாரம்பரிய அறிவை வந்து அது எப்படி வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு இருக்குது, பாட்டி வழி அல்லது பெரியம்மா வழி, அந்த மாதிரியான ஒரு தா ஒரு பெண் யானையினுடைய வழி நடத்துதல் எப்படி அந்த குழுவுக்கே பெரிய உதவியா இருக்குது, இந்த மாதிரி ஆன ஒரு மரபார்ந்த விஷயங்கள்ல அது ஒரு நினைவுகளில் சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தான் தனது குழு உயிர் வாழ்தலுக்கான அந்த பிழைப்பு யுக்திகள் அது வந்து எப்படி அதுக்கு இயற்கையாகவே மரபணு ரீதியாக அது வந்து பொதிந்திருக்கிறது என்பதை பற்றிய துல்லியமான ஆய்வுகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. குழந்தைகளுக்கும் பெரிதும் பிடித்த உடனே ஈர்க்கக்கூடிய ஒரு விலங்கு என்றால் அது யானைகள் தான். இன்னைக்கு இந்த யானைகள் படக்கூடிய அவலங்களை நாம் தினசரி நாளிதழ்களையும் செய்திகளிலையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
அத்துமீறல், இந்த மாதிரியான கொச்சை சொற்கள், எது எது மனிதனுக்கு வந்து கொச்சை சொற்களோ என்று என்று தென்படுகிறதோ அது எல்லாற்றையும் வந்து யானைகளுக்கும் பயன்படுத்துகிறாங்க. யானைகளுக்கு வந்து ஒரு ஒரு மோசமான கதாபாத்திரம் அல்லது புகழ்பெற்ற கதாபாத்திரத்தினுடைய பெயரை வச்சு அழைக்கிறது, ரவுடி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் யானைகளுக்கு சொல்றது, அந்த மாதிரி நிறைய போயிட்டுருக்கு. இன்றைய தேதிக்கு யானைகளினுடைய வழித்தடம் மிக தீவிரமாக பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது அல்லது துண்டாடப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனுடைய வழித்தடங்கள் வந்து மே மேற்கொண்டு ரொம்பவே துண்டாடப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த துண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வழித்தடங்களை மீட்டெடுப்பதற்கும் பல்வேறு குழுக்கள், பல்வேறு ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள், அரசியல் செயல்பாட்டாளர்கள், சூழலியல் செயல்பாட்டாளர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. இது பன்னெடுங்காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ ஒரு சின்ன சின்ன ஹோப் எதுல கிடைச்சிருக்கு அப்படின்னா, இந்த தகவலை தெரிவித்தல், யானைகளுக்கும் மனிதனுக்குமான மோதலை தவிர்த்தல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இருந்து சில முன்னெடுப்புகள் இப்ப முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன தவிர்ப்பதற்காக. அது வந்து ஒரு கணிசமான அளவுல வந்து பிரயோஜனமா இருக்கு அப்படிங்கிறத நான் என்னுடைய நேரடி பயணத்துல நான் அதை வந்து உணர்ந்தேன். வால்பாறை போயிருந்தப்ப அங்க வந்து என்னன்னா, யானை ஒரு இடத்துல வருது அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து யானை எங்க இருக்கு, அந்த குழு எங்க இருக்குது அப்படிங்கிறது இதை வந்து மெசேஜில் போயிருது. அப்ப அந்த சைடு போறவங்க அதை வந்து பார்த்து அந்த இடத்துல யானை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறப்ப அந்த தவிர்த்து அதை மோதலை தவிர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது வந்து ஒரு நல்ல பயனை கொடுப்பதாக அந்த உள்ளூர் பூசாரி ஒருத்தர் எங்கிட்ட அதை வந்து ஷேர் பண்ணார். ஆஹ் யானை இங்கதான் நிக்குதுங்க அப்படின்னு ரொம்ப கேர்லெஸ், ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸா சொன்னாரு. ஏன்னா இங்கதான் நிக்குதுங்க, இல்லைங்க அதை இங்க இங்க என்ன திருப்பி அந்த வழியா போயிருங்க, எங்களுக்கு தகவல் வந்துருங்கன்னு சொல்லி போட்டு போன் எடுத்து மெசேஜை காமிச்சார். இது ஒரு வகையில. அடுத்து இந்த ஏஐ மூலமா கண்காணிக்கிறதுங்கிற இப்போ லேட்டஸ்டா அது வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காலர் அப்சர்வேஷனுங்கிறதும் நம்ம ஆல்ரெடி இருக்கு. ட்ரோன் கண்காணிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா யானைகளை டிஸ்டர்ப் பண்ணாம அதனுடைய என்டையர் நடமாட்டத்தையும் தூரம் இருந்து கண்காணிப்பதற்கான ஒரு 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 பயன்பாட்டு யுக்தியா ட்ரோன் இந்த மாதிரியான லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸும் வந்து ஒரு பெரிய இந்த மோதலை தவிர்ப்பதற்கான ஒரு ஒரு புறத்தில் சிறு நம்பிக்கையாக இது இருந்தாலும் கூட, இன்னொரு புறத்தில் அதனுடைய வாழிடங்கள் மிக மோசமான அளவுல துண்டாடப்பட்டு கொண்டு வந்து இருக்கக்கூடிய அவலத்தையும் நாம் சமகாலத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைய இந்த உலக யானைகள் தினத்தை முன்னிட்டு எல்லோருக்கும் பிடித்த, எல்லோரையும் கவர்கிற ஒரு மாபெரும் ஆற்றலை உள்ளே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்டை மீட்டுருவாக்கம் செய்கின்ற இந்த யானைகளை பாதுகாப்பதற்கான நம்மாலான அனைத்து செயல்பாடுகளையும் மேற்கொள்வோம். செயல்பாடுகள்லாம் போய் நம்ம காட்டுக்கு பவுண்டரியில போய் நின்றுட்டு யானைகளை துரத்துறக்கோ யானைகளை வேட்டையாட வரணும்னு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கிற இடத்துல இருந்து யானைகளை பற்றி புரிந்து கொள்வதும் புரிந்து கொண்டதை நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களிடையே அல்லது உறவினர்களிடையே பகிர்ந்து கொள்வதும், அந்த பகிர்ந்து கொள்வதன் பொருட்டு யானைகள் மீதான ஒரு பரவலான ஒரு நேர்மறை தாக்கத்தையும் அவற்றுக்கான குரலை இந்த மாதிரி நமது வீடுகளுக்குள்ளிருந்து எழுப்புவதற்கான சின்ன சின்ன யுக்திகளை நாம் மேற்கொள்வதே போதுமானதாக இருக்கும் என்று உங்களிடையே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.